PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாயகன் திரைப்படம் 38 ஆண்டுகள் ரீலீஸ் பண்ணியிருக்கு. 5வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாடு மற்றும் கேரளா போன்ற பல ஊர்களில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாயகன் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நாயகன் தான். 1987 நல்ல ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு கலெக்ஷன் கொடுச்சு 8 கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பொதுவாக இந்த திரைப்படம் 38 ஆண்டுகளுக்கு பிறகு ரீலீஸ் பண்ணியிருக்கு. ஒரு 400 திரையரங்குக்கு மேலே இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. முக்தா ஃபிலிம் தான் இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணியிருக்கு. குறிப்பாக இந்த வருடம் 38 ஆண்டுகள் என்பது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அதிக திரையரங்குகள் கொடுத்துருக்காங்க. போன முறை ரீரிலீஸ் ஒரு 100 திரையரங்கு கூட கொடுக்கல. இந்த முறை போர்க்கை தரத்தில் தரமான ஒரு சம்பவங்களை செய்து கொடுத்துருக்கிறாங்க முக்தா ஃபிலிம். அவங்கள பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மணிரத்னம் அவரோட டைரக்ஷனில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் என்பதே நாயகன் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இசைஞானி இளையராஜா. அவரோட 400வது திரைப்படம். சூப்பரான பாடல் கொண்ட எல்லா பாடலுமே முத்துக்கள் போல ஒரு 3 வரிகள் கொண்ட பாடல்களை சூப்பராக கொடுத்துருக்கிறாரு. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படத்துக்கு இசையமைத்தவர் இளையராஜா. உலக நாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்மணி இவங்க எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. டெல்லி கணேஷ் அவரோட நடிப்பு திறமையை பாராட்டியானும் ஜனகராஜ். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 400 திரையரங்கு தாண்டி கேரளாவிலையும் ஒரு 80 திரையரங்கு வேலை வெளியிட்டிருக்காங்க. பெங்களூர், கர்நாடகா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயும் ஒரு 18-20 திரையரங்கு மேலே வெளியே இருக்குது. மும்பையிலையும் சிங்கப்பூர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம், மலேசியாவிலும் இந்த திரைப்படம் ஓடுதுன்னு சொன்னாங்க. சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த திரைப்படத்தை வெளியிடப்படல, குறிப்பாக எல்லா ஊர்களிலுமே வெளியிட்டிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வெளிநாட்டிலலாம் அந்த திரைப்படம் வெளியிடுவாங்களா அப்படி இப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் தகவல்கள் கரெக்டாக தெரியலை. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட டே கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5ஆம் நாள் கலெக்ஷன் என்பது ஒரு 75 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் ரீச் பண்ணியிருக்குங்க வேர்ல்டு லெவலை பொறுத்த வரைக்குமே. குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாள் வசூல் 5ஆம் நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 6 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் 2.5 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மண்டே பொதுவாக அங்கே ஹாலிடே அதிகமாக இருக்கும். அந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. பெங்களூரில் இந்த திரைப்படம் 1.5 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயங்களை இந்த திரைப்படங்கள் சம்பவங்கள் செய்து கொண்டே இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. தரவான ஒரு சம்பவங்களை எல்லா ஊர்களிலுமே நாயகன் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் செய்கிறது. பொதுவாக நாயகனுக்கு கட் அவுட் பேனர்கள் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக இப்போ நம்ம சென்னை மற்றும் கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் எந்தெந்த ஊரில் திரையரங்கில் ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென்னையில் பார்த்தீங்கன்னா ராம்தாஸில் 11.5 ஷோ ஓடுது, ஒரு ஷோ குறைச்சிருக்காங்க. ஏஜிஎஸில் பார்த்தீங்கன்னா 10 ஷோ. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு ஒரு ஷோ போட்டிருக்காங்க. இரவு ஒரு 11 மணிக்கு ஒரு ஷோ. ரோகிணி திரையரங்கில் ஒரு 10 மணிக்கு 7 மணிக்கு ரெகுலராக அங்கே போயிட்டு இருக்குது.
ஏஜிஎஸில் பார்த்தீங்கன்னா டி நகரில் 10:15க்கு போயிட்டுருக்கு. மாயாஜாலில் ஈசிஆரில் 11:30க்கு ஒரு ஷோ, 5:30க்கு ஒரு ஷோ போயிட்டுருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காசி தேட்டரில் 1:30 மணிக்கு ஒரு ஷோ, பிவிஆர் அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா 10:30 ஷோ போயிட்டுருக்கு. ஜிகே போரூர் கோபாலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷோ தான், 6:30 ஷோ போட்டிருக்காங்க, மாற்றிட்டாங்க. ஐநாக்ஸ் ஆற்காட்டில் பார்த்தீங்கன்னா 3:15 ஷோ போயிட்டுருக்கு. அது பல்லாவரம் ஜனதா தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஷோ 11:30க்கு போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து கணேஷ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு 2 ஷோ போட்டிருக்காங்க குறிப்பாக. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் குறிப்பாக பல தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. மதுரையில் பார்த்தீங்கன்னா அண்ணா திரையரங்கில் 6:30 ஷோ போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து கண்ணாதேவியில் 6:30 ஷோ போட்டிருக்காங்க. பிரியா காம்ப்ளெக்ஸில் 10:30 ஷோ போட்டிருக்காங்க. ஐநாக்ஸ் மகளில் பார்த்தீங்கன்னா 11:30க்கு, கணேஷ் தேட்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 10:30 நைட் ஷோ தான் போட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மதுரையில் எல்லா ஊர்களுமே நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஏரியாவில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் ஊர்களில் மற்ற திரையரங்கில் ஓடினா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருச்சியில் எஸ்கே சினிமாவில் 11:15, 2:30, 6:30 ஷோ போடுது. 10:15க்கு ஒரு ஷோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெகுலராக கண்டினியூவாக சில விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திரையில் ஷோ அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கும். பொதுவாக ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஷோ ஹவுஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 30 பேர் 40 பேர் இருக்காங்க. சில இடங்களில் 20 பேர் இருக்கிறாங்க. 10 பேருக்கு மேலே இருந்தாலே ஒரு ஷோவை ஓட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட தரமான சம்பவங்கள் எல்லா ஊர்களிலுமே செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காஞ்சிபுரத்தில் பாபு சினிமாவில் 6:30 ஷோ போயிட்டு இருக்குது. தென்காசி பிஎஸ் மல்டிப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா 11:30 ஷோ, அதை ஈவினிங் 6 மணி ஷோவாக மாற்றிட்டாங்க. ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பவானியில் 10:30க்கு போயிட்டுருக்குங்க. 2:30 ஷோ அது ரெகுலராக போயிட்டுருக்கு. 6:30 10 மணி இந்த மாதிரி அங்கே உள்ள அரூர் அந்த உங்கள் உள்ள சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே இந்த திரைப்படத்தை அங்கே வந்து பார்க்குறாங்க. நாயகன் திரைப்படத்தில் இருக்க கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் கூட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக காஸ்மோவில் பார்த்தீங்கன்னா 11:30 பிராட்வேயில் ஓடுது. அது கேஜிஎஸில் 10, ஐநாக்ஸ் மகளில் பார்த்தீங்கன்னா 4:15க்கு போயிட்டுருக்கு. எஸ்ஆர்கேயில் பார்த்தீங்கன்னா 6 மணி. அதே போல் சினி போலியில் கிட்டத்தட்ட 11:30க்கு மாற்றிருக்காங்க. பிவிஆரில் பார்த்தீங்கன்னா 7:15, கோகுலம் சினிமாவில் 6:30க்கு, சங்கீதாவில் 10:15க்கு ஆகிருக்குங்க. சுமார் அம்பாலில் பார்த்தீங்கன்னா 10:50. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம், சென்னை, மதுரை, திண்டுக்கல், நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலுமே, கேரளாவில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம், கொல்லம், கோட்டயம், கொச்சின் இந்த மாதிரி அடூர் போன்ற கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேரளாவிலையும் இந்த திரைப்படம் நல்ல ஒரு சக்க போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கலெக்ஷனாக கொடுக்கிறது. தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்பு இருக்கும் அல்ல, மற்ற மாநிலங்களிலும் நாயகன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. இதே போல் ஒரு கதை சார்ந்த ஒரு திரைப்படத்தை எந்த ஒரு நடிகனாலும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு துல்லியமாக தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களோட மனசில் இடம் பிடிச்சிருப்பார் நாயகனாக உலக நாயகன் அவர்கள். இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரத்தில் வேல்நாயகனாக இருக்காலும் நாயகன் என்ற ஒரு கதாபாத்திரம் என்பது கிளைமேக்ஸ் வரைக்குமே ஒரு ஹீரோவாக இருந்து ஃபைனலாக அவர் இறக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லவனா கெட்டவனா அந்த கேள்வி கேட்டு மறக்கும்போது பார்த்தீங்கன்னா திரையில் பார்க்கறதுக்கு ஒரு கண்ணீர் விடுவாங்க ரசிகர். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக சம்பவங்களை 38 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த அளவுக்கு ரிவ்யூ கிடைக்கிற அளவுக்கு பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ, சூப்பரான ஒரு ரிவ்யூ கிடைச்சிருக்கு. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் ஊட்டும் அளவுக்கு ஒரு சிறப்பான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே டே கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே சூப்பரான வசூலை கொடுத்துருச்சு. கேரளாலையும் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் 4K தரத்தில் எடுத்த லாபத்தை மீறி அதிகமாக 3 மடங்கு லாபத்தை கொடுத்துருக்குங்க. 75 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பொதுவாக நம்மளோட அப்ராக்சிமேட்டான ரிப்போர்ட்டு தான் இதை கொடுக்குறோம். குறிப்பாக அதை மீறி அதிகமாகவே கலெக்ஷன் பண்ணியிருக்கலாம் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் ஊட்டும் அளவுக்கு புதிய திரைப்படத்திற்கு எந்த ஒரு வரவேற்பு இருக்கிறதோ அதே போலவே இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திரையரங்கில் அந்த ஹவுஸ்ஃபுல் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு ஈவினிங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மாலை நேரங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. மதிய வேளையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர் தான் பார்க்குறாங்க சில இடத்துல. சில இடத்துல மால்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குறிப்பாக நாயகனோட ரசிகர்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க. அதனை தொடர்ந்து மற்ற நடிகர்களோட ரசிகர்களும் நாயகன் திரைப்படத்தை விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு லவ் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். புதிய திரைப்படங்களை வீழ்த்தும் அளவுக்கு நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இண்டஸ்ட்ரி அளவில் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். கிட்டத்தட்ட 2025லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி அளவில் ஹிட்டு கொடுக்கும் ஒரு தரமான ரீ ரிலீஸில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ஒரு டே கலெக்ஷன் சூப்பராக கொடுக்கும் அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்களை வேர்ல்டு லெவலில் செஞ்சு கொடுத்து இருக்கிறது. குறிப்பாக ஃபாரின்லாம் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டாங்க, அங்கே பண்ணலை. குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, கேரளா, இந்த மாதிரி கன்னடா, மும்பை போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மும்பையில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் பெரிய ஒரு சந்தோஷம். எதிர்பார்த்த அளவுக்கு நாயகன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு 75 லட்சம் கிட்ட ரீச் பண்ணியிருக்குங்க. குறிப்பாக அப்ராக்சிமேட்டான நம்மளோட கருத்து தான். இதையும் மீறி இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட இரண்டாவது வாரமாக சக்க போர்டு போட்டு கொண்டிருக்குது. அதுதான் மிகப்பெரிய ஒரு மகிமை. நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் 38 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸில் வசூல் ரீதியாக வசூல் மழை பொழிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாயகன் 5வது நாள் வசூல் டே கலெக்ஷனை தான் நம்ம குறிப்பாக பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 6வது நாள் வசூல் என்ன நாளை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாயகன் வெற்றி நடை.